ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் ஒரு வார்த்தை வேதம் சொல்லுகிறது. கலாத்தியர் 6வது அதிகாரம் 9வது வசனத்துல, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக என்று சொல்லி, இன்னைக்கு நிறைய சமயங்கள்ல நம்மை சுற்றிலும் இருக்கிற நம்முடைய நண்பர்களுக்காக இருக்கலாம், உறவினருக்காக இருக்கலாம், நம்ம நிறைய முறை உதவி செய்யும் போது நிறைய சோர்வுகள் உதவி செய்திருப்போம். ஆனா ஒரு சூழ்நிலைமைகள்ல நம்மை மறந்து போவார்கள், நம்மை தூக்கி எறிந்து விடுவார்கள். ஆனா நம்முடைய குணாதிசயம் ஒரு நாளும் மாறக்கூடாது. நம்ம நன்மை செய்கிறவராய் இருக்கிறோம்னு சொன்னா கடைசி வரை நன்மை செய்கிறவர்களா இருக்க வேண்டும். வேதம் சொல்கிறது இயேசுவை குறித்து, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தாராம். அவர் எங்க போனாலும் நன்மை தான் செய்தார். அவரை சிலுவையில் அறைந்த போதும் அங்கேயும் நன்மை தான் செஞ்சாரு. அங்கேயும் எல்லாருடைய பாவங்களுக்காய் சிலுவையில தொங்கினார். இதுதான் உண்மை. அப்போ இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். இன்னைக்கு நாமும் இயேசுவை போல இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலைமையிலும் சோர்ந்து போகக்கூடாது. இயேசு தன்னுடைய ஊழியத்தை செய்யும் போது அநேக இடத்துல ஊழியம் செய்தார். அப்போ ஒரு சிலர் சொன்னாங்க, பாரிபர் பேர் சபையிலும் ஆவியை கொண்டு பிசாசுகளை துரத்துறான், எல்லா காரியங்களும் சொன்னாங்க, அற்புதங்களை செய்யறாரு, எல்லாம் சொல்றாங்க. ஆனா இயேசு தம்முடைய ஊழியத்தை சரியாய் நிறைவேற்றி முடித்தார். ஒருமுறை ஒரு துறவி அவர் வனாந்தரத்தின் பாதையில நடந்து போய் கொண்டிருந்தார் அவருடைய சீஷரோடு கூட. அந்த சீடர்கள் எல்லாம் கூட நடந்து வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பாம்பு மயங்கிய நிலையில இருந்தது. அதன் உடல்ல ஏதோ ஒரு அடிபட்டு இருந்தது. அதனால அது கடைசி நேரத்தை எண்ணிக்கொண்டிருந்தது. அப்போ அந்த துறவி அதை பார்த்து அந்த பாம்புக்கு வேண்டிய முதல உதவியை செய்து அதை குணப்படுத்தினார். குணப்படுத்தின கொஞ்ச நேரத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அது கண் விழித்த கொஞ்ச நேரத்துல அந்த துறவியை அந்த பாம்பு கொத்துனது. உடனே இவர் என்ன பண்ணார், திரும்ப அந்த பாம்பை வந்து திரும்ப அதற்கு வேண்டிய முதலுதவிகளை திரும்ப செய்யும்போது திரும்பவும் கொத்துனது. இப்போ கூட இருந்த அவருடைய சிஷியர்களுக்கு எல்லாருக்கும் பயங்கரது, என்ன ஐயா இது கொஞ்சமாவது நியாயம் இருக்குதா அந்த பாம்புக்கு? அது நீங்க முதல் உதவி செஞ்சு அதை காப்பாத்திருக்கீங்க, அது தெரிஞ்சு கூட உங்களை கொத்துதே அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த துறவி சொன்னாராம், பாம்புடைய குணாதிசயம் கொத்துவது அது கொத்தட்டும், நம்முடைய குணாதிசயம் அதுக்கு உதவி செய்வது, நாம் உதவி செய்வோம்ன்றாராம். இன்றைக்கு நல்லா கவனிச்சு பாருங்க, சிலருடைய குணாதிசயம் கெடுதல் செய்வதா இருக்கும். ஆனா அவர்கள் செய்வது அவர்கள் செய்யட்டும். ஆனா நீங்களும் நானும் கிறிஸ்துவை அறிந்தவர்கள், கிறிஸ்துவை மாத்திரமே பிரதிபலிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே பிரதிபலிக்க வேண்டும். அதனால நன்மை செய்கிறவர்களா இருப்போம். ஒரு நாளும் நன்மை செஞ்சு தீமை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்லி சோர்ந்து போகாதவங்க. கர்த்தர் தீமையான அனைத்தையும் நன்மையாய் மாற்றி போடுகிறவர். வேதம் சொல்லுது, நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதவங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.